எல்லாம் முழு அக்சசரிஸுமே இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
கம்ப்யூட்டர் முழு அசசரிஸுமே வந்து இருக்குது எங்கள்கிட்ட வந்து.
என்ன நூற்றம்பது ரூபா பெரிய டிஸ்கவுண்ட்.
அது சின்ன டிஸ்கவுண்ட் இல்லை, இது பெரிய டிஸ்கவுண்ட்.
என்ன அறுநூற்றம்பது ரூபாயில இருந்து நானூற்றம்பது ரூபாய் உங்களுக்கு தருவீங்க. இந்த அந்த மானிட்டர்ஸ் வந்து லோ பட்ஜெட்டில் கொடுக்குறீங்கன்னு ஒரு சொல்லிங்க, அதாவது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
என்ன எல்லாம் நிறைய எல்லாமே சீப்பான ப்ரைஸுகளில் தான் இருக்குது. குவாலிட்டி வந்து பிரச்சனைனா நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் எடுப்போம் உங்களுக்கு.
ஆ
அதே மாதிரி ஸ்பீக்கர் ஒன்று வரும், மவுஸ் பேட் ஒன்று வரும், கீ இது வரும். அதுக்கான அந்த சிஸ்டம் மட்டும் உங்களுக்கு ஃபுல் செட்டாக வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு அதுக்குரிய கேமிங் கேசிங் வேணுமென்றாலும் எங்கள்கிட்ட இருக்குது.
ம் ஆஹா
அது வரைக்கும் கிட்டத்தட்ட அவையில் மட்டும் ஒரு முந்நூறு பிசிக்கு மேலே எடுத்து கொடுத்துருக்கோம் ஸ்கூலுகளுக்கு மட்டும்.
ஆ இங்கே வந்து நீங்கள் டிஸ்கவுண்ட் பெற்றுக்கொள்ளலாம்.
இதுவும் ஒரு கேமிங் கீபோர்ட் தான், மீஷன் ஃபுல் லைட்டிங் எல்லா லைட் ஆன் பண்ணுறதுலேருந்து ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம்.
லைட்டிங் எல்லாம் இருக்கும் போலயா?
மற்ற இதில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டூ வே இருக்குது.
ஆ
இப்போ நீங்கள் அங்கேருந்தும் கதைக்கலாம், இங்கேருந்தும் கதைக்கலாம்.
ஆ to two K Ceylon's. இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டருக்கு தேவையான அக்சசரிஸ், அதாவது பார்ட்ஸ் எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஒரு கடை ஒன்றுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து என்னென்ன இருக்குது, எவ்வளோ என்ன மாதிரி ப்ரைஸுகள், என்ன மாதிரி சர்வீஸ் செய்யணும், அதெல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த கடையோட பேர் என்னென்னு பார்த்துக்கொண்டீங்கன்னா சதுலக்ஸ் சர்வீஸ் சென்டர். சரியா? இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துக்கொண்டீங்கன்னா எஃப்னால நாவலர் ரோட்டில் சொஃப்லோஜிக் லைஃப் என்ற இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு பக்கத்துலான் இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி அக்சசரிஸ் இருக்குது, என்ன மாதிரி ப்ரைஸ்கள்ன்றது எல்லாத்தையும் போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். இப்போ என்னண்டா அண்ணா வணக்கம். அண்ணா உங்கள் பேர் என்ன?
வணக்கம், என் பேர் வந்து பிரதாபன்.
ஆ பிரதாபன் அண்ணன். என்னண்டா இப்போ நீங்கள் வந்து இங்கே சர்வீஸ் செஞ்சு கொடுக்குறீங்க, மற்றது வந்து சிஸ்டம் அசம்பிள் பண்ணி கொடுக்குறீங்க, எல்லாமே செய்கிறீங்க, அதெல்லாம் ஓகே.
ஆமாம்,
அந்த ப்ரைஸுகள் என்ன மாதிரின்றதை நாங்கள் மெயினாக பார்ப்போம். ஏன்டா எல்லாருமே கூட என்ன எல்லா இடத்தையும் பில்லை கூடவா இருக்குது அப்படி அதில் தான் பார்ப்பீங்க. அதான் மெயின் பிரச்சனைகளாக இருக்குது.
இல்லை அது முக்கியம்.
ஓ அதனால வந்து இப்போ நாங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களும் இருப்பினானே, அதுக்கேற்ற மாதிரி அவைக்கு உங்கள்கிட்ட பிசிஎல் இருக்கும்.
எங்கிட்ட இப்போ பேசிக்காக முதல் கொடுத்து நாங்கள் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கோட்டூர் சிஸ்டம் கொடுத்து நாங்கள்.
ம்
அந்த கோட்டூர் சிஸ்டம் வந்து இப்போ நாங்கள் நிப்பாட்டி இருக்கோம். எங்களோட பார்ட்ஸ்கள் வர்ற குறைவால் வந்து இப்போ ஃபுல்லாகவே ஐ சீரிஸுக்குள்ளே மாறி இருக்கிறோம்.
ஆஹா ஆ
இப்போ கோட்டூர் டுவல் கோர பென்டியம் அந்த செக்ஷன்லாம் ஃபுல்லாக நிப்பாட்டிட்டு இப்போ தனியாக ஐ சீரிஸ் மட்டும் மாற்றிருக்கோம்.
ஆஹா
அந்த ஐ சீரிஸில் வந்து நாங்கள் இப்போ பட்ஜெட்டுன்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கிறோம். ஐ சீரிஸ்ல வந்து செகண்ட் ஜென் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் நார்மலாக கொடுக்குற ப்ரைஸ் வந்து இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் அந்த ப்ரைஸ் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
இப்போ பட்ஜெட்டுக்கு வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸுகளை இப்போ எல்லாருமே வந்து கஷ்ட இப்போ நார்மலாக எல்லோரும் இந்த பட்ஜெட்டாக இருக்கிறார்கள் பாவிக்கணுன்றதுக்கான அந்த சிஸ்டம் மட்டும் உங்களுக்கு ஃபுல் செட்டாக வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களோட வீடியோவோட வர்றார்களுக்கு வந்து நான் கொடுப்பதுக்கு டிசைட் பண்ணியிருக்கேன், தீர்மானிச்சிருக்கிறோம்.
ம் ஆ ஆ அதாவது இப்போ ஒரு செட், அதாவது ஒரு ஃபுல் சிஸ்டம் செட்டாக அவங்க எடுக்க போகிறீங்க.
அந்த மாதிரி
அதாவது நார்மல் ஸ்டடி யூஸுக்கு என்ன ஸ்டடி யூஸ் அதுகளுக்கு ம் ஆ
ஸ்டடி யூசஸ் நார்மல் பேசிக்காக டைப்பிங் அது எல்லாமே செய்யலாம். ஃபோட்டோஷாப், பேசிக் ஃபோட்டோஷாப் கூட நீங்கள் அதில் செய்யலாம். அது இப்போ இந்த ஐ
ஆ அப்படியா சே செய்யக்கூடிய ஃபுல் செட்டப் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுக்கு தரீங்க. அவங்க வீடியோ பார்த்துட்டு வரப்ப என்ன வீடியோ எங்க கொண்டு வந்து காட்டினா அதுக்கும் ஒரு டிஸ்கவுண்ட் என்ன நம்ம அவரால் அதான் பார்த்தேன்னு சொன்னால் அண்ணனால் முடிஞ்ச ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் எங்க தருவார் எங்களுக்காண்டி செய்து.
வீடியோ பார்த்துட்டு வந்து கொண்டு வந்து காட்ட தேவையில்லை. நீங்கள் பார்த்தா இந்த போட்டோன்னு சொன்னாலே உங்களுக்கு போதும். அடுத்து கூட ஒரு பிரச்சனை
மற்றது வந்து இங்கே கம்ப்யூட்டர் அக்சசரிஸ் எல்லாம் இருக்குல்லோ, என்னென்ன அக்சசரிஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க?
இல்லை. இப்போ எங்கள்கிட்ட ஃபுல்லாக இப்போ நீ பேசிக்காக இப்போ நீ பேசிக்காக இப்போ ஐ சீரிஸ் போட்டில் இருந்து இப்போ ஹை எண்ட் போர்ட் வரைக்கும் வந்து எங்கள்கிட்ட இருக்குது.
ம் ம் ஆ
ஹை எண்ட் போர்ட் வந்து இப்போ கேமிங் இல்லை fourteen gen high end board வரைக்கும் எங்கள்கிட்ட எடுத்து எடுக்கலாம்.
ஆ
இப்போ உங்களுக்கு எது தேவைன்றதோ அதை நாங்கள் எடுத்து தருவோம் உங்களுக்கு.
ஆ கஸ்டமர்ஸ்ன்ற தேவைக்கு எப்போ நீங்களே எல்லாம் அசம்பிள் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
மெயினாக எங்களுக்கு இப்போ கோட்டேஷன் ஆர்டர் நிறைய ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ நம்ம கோட்டேஷன் எடுத்து போடுறாக்கள் வந்து நிறைய ஓடிக்கொண்டிருக்கணும்.
ம்
இப்போ இப்போ ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு இப்போ கோட்டேஷன் வந்து கொண்டிருக்கு. இப்போ இப்போ பல்காக எடுக்கிறார்கள் நார்மலாக இப்போ என்னென்னா ஸ்கூல் தேவைக்கு எடுத்து கொடுக்கணுமென்று விரும்புகிறாக்கள் இருக்கணும் தானே.
ஆஹா ம்
இப்போ நார்மலாக ஃபாரின்ல இருந்து நிறைய பேர் கண் நிறைய கண்டெக்ட் வந்து கொண்டிருக்கு ஃபாரின்ல இருந்து எல்லாம்.
ஓ
இப்போ அவைகளுக்கு வந்து இப்போ நார்மலாக ரட்னம் ஃபவுண்டேஷன் சொல்லி யூகேல இருக்கணும், யூஎஸ்ல இருக்கணும், மற்றது வன்னி ஹோப்னு சொல்லி.
ம்
அப்போ அவையில் எல்லாம் வந்து அவையில் யூஎஸ் ரட்னம் ஃபவுண்டேஷன் அவையெல்லாம் வந்து எங்கள்கிட்ட நிறையவே எடுத்து கொண்டிருக்கணும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட அவையில் மட்டும் ஒரு முந்நூறு பிசிக்கு மேலே எடுத்து கொடுத்துருக்கணும் ஸ்கூலுகளுக்கு மட்டும்.
ஆ
ஸோ அதில் இப்போ அதால் இப்போ ஸ்கூலுக்கு இப்போ உதவி செய்யணுமென்று நினைக்கிற ஆட்களுக்கு வந்து நீ இல்லை நாங்கள் லோ பட்ஜெட்டில் போட்டு கொடுக்குறோம். அவைகளுக்கு வந்து நாங்கள் ஒன் இயர் வாரண்டியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஆஹா கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி வேறு.
ஒன் ஒன் இயர் வாரண்டி வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறோம். அப்படின்றனா இப்போ ஸ்கூல் தேவைகளுக்கு அதை விட சில அவையில் எங்களோட அவைகளோட சேர்ந்து நாங்கள் சேர்ந்து செய்யக்க வந்து சில விஷயங்கள் வந்து நாங்கள் சில செமினார்கள் வந்து ஃப்ரீயாக வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்கும் எங்களுக்கு.
ஆஹா
எங்களோட பட்ஜெட்டை நாங்கள் அவையில எங்களோட பட்ஜெட்டை இல்லை, எங்களோட பலத்தை நாங்கள் எவ்வளோத்துக்கு பயன்படுத்தலுமோ அவைகளோட சேர்ந்து நாங்களும் பயன்படுத்துவோம்.
ஆ மற்றது என்ன, அந்த மோனிட்டர்ஸ் வந்து லோ பட்ஜெட்டில் கொடுக்குறீங்கன்னு ஒரு சொல்லிங்க, அது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட்?
லோ பட்ஜெட் வந்து இப்போ நார்மலாக ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா போய் கொண்டு வந்தது எல்லாம் வந்து இப்போ நாங்கள் உங்களுக்கு ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவாய் கொடுக்குறது டிசைட் பண்ணி இருக்கிறோம். அது அதுக்கு வந்து பட்ஜெட் தான்.
ஆ ஆ ஓ
அது என்ன உண்மையில அது வந்து பட்ஜெட்டாக எடுக்கணும்னு யோசிக்கிறார்களுக்கு அப்படி வந்து செவன்டீன் இன்ச்சஸ் வந்து இருக்குது. அதுவும் ஃபிலிப்ஸ் வந்து இப்போ கூடுதல் எல்லாமே ஜப்பான் மானிட்டர் தான் வருது எங்கள்கிட்ட.
ஆஹாஹா
அதில் வந்து உங்களுக்கு உங்களோட இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இருக்கலாம்.
ம்
அதில் வந்து ஸ்பீக்கர் வரும். அது ஸ்பீக்கரும் வந்து அதுலேயே இன் இன்பில்டாகவே வரும்.
மற்றது வந்து ஆ இன்பில்டாக வருமா?
ஸ்பீக்கர் கூட இன்பில்டாக வரும்.
அதுலேயே யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியா? ஆ அதுலேருந்து கூட எந்த பட்ஜெட் மட்டும் இப்போ மோனிட்டர்ஸ் வந்து பார்த்தாக்கா எ- எந்த ல- எந்த ப்ரைஸ் பட்ஜெட் மட்டும் இருக்கு உங்கள்கிட்ட?
மானிட்டர் ரெண்டு பார்த்தா இப்போ கிட்டத்தட்ட போய்கொண்டே இருக்கும்.
அது போயிட்டே இருக்குன்னு தானே.
தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கும் வரும், ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது. இப்போ நாங்கள் அதுகளை வந்து ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்குறோம்.
ஆ
இப்போ எங்கள்கிட்ட வந்து இருக்கிற வந்து மானிட்டர் பார்க்க போனால் இந்த இருபத்தி மூணு இருபத்தி இருபத்தி ரெண்டு இன்ச்சு ஃப்ரேம் பேஸ் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது.
ஆஹா ஆ இருபத்தி ரெண்டு.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு
ஆ இது வேற என்ன இந்த இந்த மானிட்டர்ஸ்
உங்களோட ஓ வீடியோ வீடியோட இல்லை, இது வந்து எடிட்டிங்குக்கு உரியது.
ஸ்டடி தேவை அதான்
இது நார்மலாக அதில் பார்க்குறேன்டா பார்க்குறேன்.
எடிட்டிங் படி எல்லாம். ம்
எடிட்டிங்குக்கு உரியது வந்து இது வந்து உங்களுக்கு தரலாம் வந்து உங்களோட வீடியோ வராக வராங்களுக்கு பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தரும்.
ஆ பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம்.
இருபது அஞ்சூறு கொடுத்த நாங்கள் பதினேழு தொள்ளாயிரம் ரூபாய் கொடுப்போம் நாங்கள் நார்மலாக.
ம் ஆ அப்போ எடிட்டர்ஸ், வீடியோ எடிட் பண்ணுறாங்க அதுக்கு வந்து ம்
வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் அதை எடுத்தீங்களா தெரியும். அதில் அந்த வீடியோ வந்து அப்போ கூட டூவல் இதுகளுக்கு பாவிப்பாங்க, டூவல் டிஸ்பிளேகள் பாவிக்கிறவைகள்.
அதாவது அதான் இந்த சிஸ்டத்தை ஸ்ப்ளிட் பண்ணி பாவிக்கணும்னு நினைக்கிற எடிட்டர்ஸ் அந்த ஒரே இது இதில் பார்க்கலாம் தானே, அதே மாதிரி அப்படி ஸ்ப்ளிட் பண்ணி யூஸ் பண்ணுறாக்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே என்ன.
டூவல் டிஸ்பிளேக்கு வந்து இது பெஸ்ட்டாக இருக்குது.
ம் மற்றது வந்து நீங்கள் கஸ்டமர்ஸ் கஸ்டமர்ஸ் தேவைக்கு ஏற்ப நீங்கள் அசம்பிள் பண்ணி கொடுக்குறீங்களா அது?
இல்லை, அதுக்கு அது கட்டாயம். அது நாங்கள் நூறு அது அதில் வந்து நீங்கள் என்ன என்ன இதில் கேட்குறீங்களோ அது நாங்கள் செய்திடுறோம். மற்ற வாரண்டியும் வந்து எங்கள்கிட்ட பெர்ஃபெக்ட். வாரண்டியை பற்றி நாங்கள் யோசிக்கல.
ஆ
ஏன்னா அந்த பீரியட்டுக்குள்ளே வர எல்லா பிரச்சனைக்குமே வந்து உடனடி இருந்தால் உடனடியாக தீர்வு கொடுப்போம் அதுக்கு நாங்கள்.
ஆ மற்றது என்ன அந்த சர்வீஸ் என்னென்ன சர்வீஸ் கொடுத்து கொண்டு இருக்கீங்க?
அதில்
கம்ப்யூட்டரில் ஃபுல் சர்வீஸும் இருக்கா?
சர்வீஸ் வந்து எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் சிசி சிசிடிவி செய்கிறோம் நாங்கள்.
ஆ
மற்ற board repairing, mother board repairing எல்லாம் வந்து செய்கிறோம். இப்போ அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து நாங்கள் இப்போ mother board repair mother board repair வந்து நாங்கள் டெக்னீஷியன் வந்து மிகவும் பன்னெண்டு வருஷமாக அதே ஃபீல்டில் இருந்து கொண்டு இருக்கிறார்.
ம் ம்
பன்னெண்டு பதினஞ்சு வருஷமாக அதே ஃபீல்டில் இருக்கிற டெக்னீஷியன் தான் எங்கள்கிட்ட வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கும். அதால் வந்து மதர் போர்ட்டாக இருக்கலாம், பிசி போட்டுகளோ சரி, என்ன எல்லாமே வந்து லேப்டாப் போட்டுகளோ சரி, நாங்கள் அதை பர்ஃபெக்டான முறையில் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
மற்றது இதுவரை என்ன அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற பிசி, இந்த பிசின்ற சிஸ்டம் அப்படியே செட்டப்புக்கு வருமா என்ன? அப்படியே கேமிங் பட்ஜெட், கேமிங் கேம் இருக்குல்ல, தனியாக வச்சிருக்கீங்களா?
ஓ கேமிங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஐஃபை டுவெல் ஜென் வந்து இதெல்லாம் வந்து டுவெல் ஜென் வந்து எயிட் ஜிபி விஜிஓட இருக்குது.
ஆ இங்கே இருக்கு. ஆ ஐஃபை டுவெல் ஜெனா?
அது ஃபுல்லாக வந்து remote control R G B fan A R G B ஃபுல்லாகவே கேமிங் தான், ஃபுல்லாகவே கேமிங்.
ஆ அப்படியா? அந்த கேம் ஃபுல்லாகவே கேமிங் செட்டப்பில் கொடுக்குறீங்க. ஆ
அதை ஒன் பண்ணி பார்க்கல அது டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும்.
ஆ அது இந்த ஸ்டோரேஜ் அதுல என்ன மாதிரி ஸ்டார்டிங் ப்ரைஸ்கள் என்ன மாதிரி என்ன கேமிங் பிசின்னு பார்த்தா?
அந்த ஃபீல் வந்து கேமிங் பிசின்னு சொல்லி கேமிங்னா நார்மல் நார்மலாக பேசிக் ஐஃபை சிக்ஸ் ஜென்லேயே வந்து நார்மல் பேசிக் கேமிங் வந்து விளையாடலாம். சும்மா ஐஜிஏன்னு சொன்னால் ஐஜி வந்து நார்மலாக தேர்ட் ஜென் ஃபோர்த் ஜென்லேயே வந்து விளையாடலாம்.
ஓ ஓ இப்போ ஹை ரெசல்யூஷன் இருக்கிறார்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
அவையன் ஓ அவையின் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை அவைய கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். மற்ற அவையில் என்ன எது ப்ரிப்பேர் பண்ணி நார்மலாக சில உள்ள கொஞ்சம் ஹை எண்ட் பிசியில் கேம்கள் விளையாட போட்டால் அதுக்கு சும்மா பேசிக் பிசி வேணும் வேணும்னு சொன்னால் நார்மலாக இதில் ஒரு ஒன் ஜிபி போட்டாலே எங்களுக்கு ஓகேயாக இருக்கும்.
ம் ம் அதாவது இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி என்ன தேவைக்கு என்ன யூஸுக்குன்னு சொல்கிறீங்களோ அண்ணா அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி செய்து தருவார். அப்படி தானே அண்ணா?
இல்லை, அது கட்டாயம். அதில் நாங்கள் அதை உங்கள் தேவைக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம்.
ம் பட்ஜெட் வந்து அதான் சும்மா அந்த தேவையில்ல எக்ஸ்ட்ரா செலவு இல்லாமல் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த தேவைக்கு எவ்வளோ முடியுமோ அந்த பட்ஜெட்டில் அண்ணன் ஒரு கொட்டேஷன் சொல்லுவீங்க என்ன இவ்வளோ பட்ஜெட்டுக்கு செய்யலாம்னு சொல்லுவீங்கன்னா ம்
அவையில் ஒன் அவையில் என்ன தேவை இல்லை எவ்வளோ பட்ஜெட் என்று சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை ரெடி பண்ணி கொடுப்போம்.
பட்ஜெட் அதை சொன்னால் ம் பிசிஎல் செஞ்சு கொடுப்பீங்க. அதோட இங்கே வந்து ஆக்சசரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. என்ன ஸ்பீக்கர்ஸ், கீபோர்ட் எல்லாம் முழு ஆக்சசரிஸுமே இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
கம்ப்யூட்டர் முழு அசசரிஸுமே வந்து இருக்குது எங்கள்கிட்ட வந்து.
என்ன
சவுண்ட் குவாலிட்டி இப்போ நாங்கள் சொல்லி மெயினாக செய்யணும் சொல்லி நல்ல சவுண்ட் குவாலிட்டி.
சவுண்ட் குவாலிட்டியா?
அதில் ஒரு உங்களுக்கு ஒரு இஷ்யூமே வர இல்லை இது வரைக்கும். உங்களுக்கு உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஒன்றுமே வர இல்லை அதுக்கு.
ஆ ஆ ஆ
ஒரு ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்து ஒன்றும் வரையில்லை.
சிசிடிவி கேமரா அதெல்லாம் இருக்கும்.
சிசிடிவி செய்கிற நாங்கள் எடுத்து கொடுக்கோம். மற்ற வைஃபை கேமரா இருக்குது.
ஆஹா ஆஹா.
வைஃபை கேமரா வந்து நல்ல ஹை குவாலிட்டி வைஃபை கேமரா இருக்குது. மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் குவாலிட்டி பிரச்சனைன்ட்டா நாங்கள் அதை ரிட்டர்ன் எடுப்போம். அதே மாதிரி ஏர்போர்ட்ஸ் இருக்குது. ஒரிஜினல் ஏர்போர்ட்ஸ் மாதிரியே இருக்குது. உங்களுக்கு சவுண்ட் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் காட்ட மாட்டேங்குது. அது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள்.
அப்போ ஒரிஜினல் அடியும் சவுண்ட் குவாலிட்டியை தானே எல்லாரும் பார்ப்பேன், என்ன மாதிரி இருக்குது குவாலிட்டி என்னன்னு.
ம் இல்லை, அது அது அதே இது நான் டூ இயர்ஸாக பாவிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஆ
நான் ஏர்போர்ட்ஸ் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கொடுக்க இல்லை,
ஆஹா ஆஹா. இப்போ நாங்கள் வாங்கிக்கும் சவுண்ட் குவாலிட்டி செக் பண்ணி பார்த்து வாங்கலாம் தானே இங்கே?
ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஆ அப் அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து சவுண்ட் குவாலிட்டி உங்களுக்கு ஹெட்செட் எதுவும் எடுக்கிறீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி அதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே அக்சசரிஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மோனிட்டர்ஸ் அது இதுன்னு சகல அக்சசரிஸுமே இங்கே இருக்குது. நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த அக்சசரிஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீபோர்ட் கீபோர்டில் பார்த்தா இது ஃபுல் செட்டப்பாக வருது. என்ன
ஓ ஃபுல் இது ஃபுல் செட்டாக வருது. இது வந்து மீசன் இதுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி வருது.
வாரண்டியோட வருதா?
இதுக்கு வந்து நாங்கள் நாலாயிரத்தி எண்ணூறுரூவா நாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தரலாம்.
நாலாயிரத்தி முந்நூறுக்கு தரலாம்.
இது ஃபுல் செட் வந்து ஒன் இயர் வாரண்டி. கீபோர்ட் இருக்குது. இது வந்து மல்டிமீடியா கீபோர்ட் வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு மியூசிக் ப்ளே பண்ணுற, சவுண்ட் கூட்டி குறைக்கிற எல்லாமே இதுலேயே செய்யலாம்.
ஆ ஆஹா
அதே மாதிரி ஸ்பீக்கர் ஒன்று வரும், மவுஸ் பேட் ஒன்று வரும், கீ இது வரும். இது வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தரலாம்.
ஆ ஆஹா.
பெஸ்ட் ப்ரைஸ். இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்.
மட் இதுகள் வந்து என்ன?
இது உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்.
இது வந்து கேமிங்.
அடுத்து வந்து நான் இது வந்து அறநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா போகுது இந்த மவுஸ் வந்து.
ஓ ஆஹா.
இது உங்களோட இது உங்களோட இதோட ஃபோக்கஸ் பண்ணி வந்தேன்னு சொல்லி சொன்னால் ஷுவர் நானூற்றம்பது ரூபா.
ஆ ஆ எங்கண்ணா வீடியோ பார்த்துட்டு வருவீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் நானூற்றம்பது ரூபா.
நான் சின்ன டிஸ்கவுண்ட் இல்லை, இது பெரிய டிஸ்கவுண்ட் தான்.
பெரிய டிஸ்கவுண்ட் என்ன? அறுநூற்றம்பது ரூபாயில இருந்து நானூற்றம்பது ரூபாய் உங்களுக்கு தருவீங்க.
ஆஹா இது இன்னும் இது எங்களோட ப்ராஃபிட்டு வந்து ஐம்பது ரூபா கூட வராது.
இந்த இந்த ஐம்பது ரூபாடா? இல்லை ப்ளூடூத் இதுவும் இருக்கும்ண்ணா. ப்ளூடூத் வயர்லெஸ் மவுஸ் இதுகள் ஆயிரத்தி எழுநூறு ஆயிரம் லட்சம்
ஓ வயர்லெஸ் இருக்குது. இது வந்து இது இதுவும் வந்து வயர்லெஸ் தான். வந்து ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்து உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி சொன்னால் நல்ல ப்ரைஸ் வந்து.
ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு. பட் இது பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் கீபோர்டு என்ன
இது வந்து ஃப்ளெக்சிபிள் கீபோர்ட் வந்து
யூஸ் பண்ண கொஞ்சம் ம்
இது நீங்கள் லெப்புகளுக்கு அங்கே மொபைலை கொண்டு திரிகிறீங்களேன்னு சொன்னால் இது வந்து லெப்புகளுக்கு நல்ல இது வந்து அங்கே மொபைலை லெப்பில்
ஆ ஆ இதுலேயே போட்டுட்டு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி என்ன ஃப்ளெக்சிபிள்
இதை நீங்கள் சுற்றி கொண்டு வரலாம் எல்லாமே இதில். ஆனால்
பேருக்கு ஏற்ற மாதிரியே ஃப்ளெக்சிபிளாக இருக்குது என்ன. இதுகள் வந்து கேமிங் இது என்ன கேமிங் கீபோர்ட்ஸ்.
இது கேமிங்கில் வந்து எங்கள்கிட்ட நிறைய இருக்குது. கேமிங் மவுஸ்கள் வந்து அது வந்து பார்த்து தேவையான அளவுக்கு எடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு தேவையான சாமான் இருக்குது.
ஓ இப்போ கேமிங்க்கு தேவையாண்டா கேமிங்கான எல்லாம் இருக்குது அப்படிதான்.
கீபோர்ட் மவுஸ் வந்து இல்லை, கே கேமிங் எங்கள்கிட்ட நிறைய இருக்குது.
ஓ
அதை நீங்கள் அதால் நீங்கள் நேராக வந்து பார்த்து எடுத்து இல்லாட்டி உங்களுக்கு தேவையான விஷயத்த ஃபோன் பண்ணி கதைச்சு எடுக்கிறது பெட்டர் சாய்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
பெட்டர் சாய்ஸ் என்ன. ஓ தேவையானதை நாங்கள் எடுத்து கேட்டுட்டு வந்து இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த எடுக்கிறது இல்லை, ஏன்டா எடுத்து காட்ட வலிக்கிட்டா இப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது சாமானுக்கிட்ட உங்களை காட்டணும்.
அது சரியோ. மற்றது அந்த ஓ
அப்போ அதால் நீங்கள் கண்டக்ட் போட்டு சாம்பிளுக்கு காட்டு.
ஆ சாம்பிளுக்கு காட்டுறீங்களா? ஓகே ஓகே.
இது வந்து ஒரு
ஆ இங்கே வாங்க வாங்க கிட்ட வாங்க.
இது வந்து ஒரு கேமிங், இதுவும் ஒரு கேமிங் கீபோர்ட் தான். மீஷன் இந்த வந்து ஃபுல் லைட்டிங் எல்லாமே மேல்டிமிடியாவோட வந்தது.
ஆ, லைட்டிங் எல்லாம் இருக்கும் போலயா? ஆ, இதுன்ற ப்ரைஸ் என்ன மாதிரியாண்ணா?
இதில் முன்னுக்கு போட்டிருக்க போட்டிருக்கிற ப்ரைஸ்லேருந்து நாங்கள் உங்களுக்கு சரியாக டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்கா.
நார்மல் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை போட்டு வர ஃபைவ் ஹண்ட்ரட் அது மினிமம் போடும்.
டிஸ்கவுண்ட் இருக்கா? ஆ, ஓகே ஓகே. மற்றது வந்து அந்த கேமரா அதில் பற்றி சொல்லியிருந்தீங்க, அதே முறுக்கா போய் பார்ப்போம். கேமரா லைட் நான் அந்த செட் பார்த்துட்டு வந்தோம்.
ஆமாம்,
இங்கே அந்த கேமரா அதுகள் பார்க்க வந்தாங்க. அதோட கொஞ்சம் அக்சசரிஸ் இன்னும் எக்ஸ்ட்ராவாக நான் காட்டியிருக்கார். என்னென்னு பார்ப்போம் போண்டா என்ன. இதில் வந்து நாங்கள் பார்க்க வந்தது கேமரா. கேமரா அது என்ன மாதிரி என்ன அது இது இருக்கா சொல்கிறீங்களா?
எங்களை இப்போ மெயினாக வந்து சிசிடிவிஎல் இருக்குது. சிசிடிவி ஹிக்விஷன் அதில் செய்கிறேன் நாங்கள்.
ஆ,
அது அங்கே கிடக்கு. இதில் நார்மலாக அங்கே வைஃபை கேமராக்கள், அது மினி கேமராக்கள் எஞ்சது கிடக்கு தேவையான அளவு. ஆனால் நல்ல ஹை குவாலிட்டி.
ஹை குவாலிட்டி வீடியோஸில் இருக்குமா?
இது பார்த்தீங்களா, இது நான்
இது இந்த ஃபோனோட கனெக்ட் பண்ணுற மாதிரி அதான்.
ஓ இது வந்து வைஃபைல கனெக்ட் பண்ணுறது. நீங்கள் ஃபோன்லேயே வந்து எல்லாமே செய்து கொள்ளலாம்.
ம் ம் ம்
லைட் ஆன் பண்ணுறதுலேருந்து ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். மற்ற இதில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டூ வே இருக்குது.
ஆ
இப்போ நீங்கள் அங்கேருந்தும் கதைக்கலாம், இங்கேருந்தும் கதைக்கலாம்.
ஆ வாய்ஸும்.
ஓ டூ வே இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் மெமரி கார்டு போடலாம். கிளியர் வந்து நல்ல கிளியர் பண்ண செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் கிளியர் இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, நிறைய கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆ
குவாலிட்டி வந்து பிரச்சனைன்னா நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் எடுப்போம். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா இது வந்து ரிட்டர்ன் எடுப்போம். ஆனால் இது உண்மையான விலை வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுவா முதல் கொடுத்துனாங்க, இப்போ குறைச்சிருக்காங்க. இது வந்து இப்போ கூட தரல, மூவாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தரலாம் இந்த கேமராவை.
மூவாயிரத்தி ஐநூறா?
ஓ
மற்றது வந்து இது ட்ராக்கர் என்னென்ன ஜிபிஎஸ் ட்ராக்கர்.
இது இப்போ இது வந்து ஜிபிஎஸ் ட்ராக்கர் வந்து இது நான் எந்த வெஹிக்கிளுக்கு வந்து நான் இதைத்தான் பூட்டியும் வச்சிருக்கிறேன்.
இது என்ன மாதிரி யூஸ்? ஆ,
ஜிபிஎஸ் ட்ராக்கர் வந்து
ஜிபிஎஸ் ட்ராக்கர் உங்களோட வாகனங்கள் இப்போ இங்கே துளைஞ்சு போகாமல் போல்.
யாரும் வாகனங்களுக்குண்டா இது வந்து நீங்கள் இதில் நிறைய ஸ்பெசி ஸ்பெசிஃபிக் இருக்குது. என்னென்னு சொன்னால் இதில் ஃபியூவல் கட்டில் இன்ஜின் ஆன் ஆஃப் இருக்குது.
ஆ
ஃபியூவலை வந்து கட் பண்ணும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆஹா
மற்றது மைக் இருக்குது. நீங்கள் வாகனத்துக்கு போட்டு விட்டு போய் யாருங்க போய் கதைக்கிறதுக்கு மைக் இருக்குது.
ஆ
அப்படி நிறைய விஷயம் இதில் இருக்குது. நீங்கள் ஒரு சிம்மை போட்டுட்டு அதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூவா ரீலோட் போட்டால் காணும் ஒரு மாதத்துக்கு.
ஆ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கா?
இல்லை, அதுதான் டேட்டா அதுக்குரிய டேட்டாவில் நீங்கள் அது என்னதுக்கு வானது எந்த நேரம் வந்து இதில் மற்ற லைஃபாக வந்து நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் வாகனத்தில் போகுது, எங்கே போகுது, இப்போ இன்ஜின் ஃபுல்லாக ஆஃப் பண்ணி இருந்தால் கூட இது வந்து எங்கே நிற்குதுன்ற விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்கும்.
அடடா. ஆ, இப்போ பைக்கு துளையாமல் இருக்கிறதுக்கு மெயினாக யூஸ் பண்ணலாம் நாங்கள் அதை.
அப்போ நீங்கள் இதுக்கு டிரெக்டாக நீங்கள் இன்ஜினோட கனெக்ட் பண்ணி இருக்கக்கூடிய இன்ஜின் ஃபுல்லாக கீயை கழட்டி எடுத்தாலும் இது வந்து எங்கே நிற்குதுன்ற விஷயத்தை கண்டுபிடிக்கலாம்.
ம்
மற்ற இன்ஜின் ஆஃபில் இருக்கா, ஒன்றில் இருக்குதா, ஸ்டார்ட் பண்ணியிருக்கா, ஸ்டார்ட் இல்லாமல் இருக்கான்ற விஷயம் எல்லாம் இது உங்களுக்கு நீங்கள் ஆப்ஸ்லேயே பார்த்து கொள்ளலாம்.
சிம் போட்டிருக்கபடியா என்ன? ஆ ஆ மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா
இந்த ஏரியா இருக்குதுங்க. இது வந்து வைஃபை என்ன, இது சரியான ஹை குவாலிட்டி வைஃபை.
டீ.
இது வந்து
ஆ ஸ்டிக்கர் வைக்கோங்க.
சீல் பேக் இது. சரி, உங்களுக்கு சீல் பேக் உடைச்சு காட்டுவோம். ரைட்,
வைஃபை
இது பொக்கெட் ரை ரவுட்டர் வந்து Pocket wifi router வந்து நல்ல குவா ஹை நல்ல குவாலிட்டியானது.
pocket wifi.
நீங்கள் சிம்மை போட்டுட்டு அங்கேயும் கொண்டு போகலாம்.
ம்
பேக்குகளில் போட்டுட்டு நீங்கள் இந்த லேப்டாப்புக்கு கனெக்ட் பண்ணலாம், ஃபோனுக்கு கனெக்ட் பண்ணலாம், இதுக்கும் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். பேக்கை போட்டுட்டு கனெக்ட் பண்ணலாம்.
இதுண்ட ப்ரைஸ் என்ன மாதிரி அண்ணா?
இது வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். இது நல்ல குவாலிட்டி நார்மலாக இருக்குது.
ஆ
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது.
ஆஹா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் இருக்கா?
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. என்ன முடிவு.
இது வந்து இப்போ நான் ம் குவாலிட்டி ஒன்று.
ஆனால் இது வந்து நல்ல இது வந்து இதுதான் நான் கூட எடுத்து கஸ்டமரை ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குறது, நம்பி கொடுப்பேன். இது இதை எடுத்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் ஷூர் பண்ணி சொல்லி கொடுப்பேன்.
ஓ, இப்போ வைஃபை போகிற இடங்கள்ல உங்களுக்கு தேவையண்டா கொண்டா இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குமா என்ன? இப்போ கவரேஜ் பிரச்சனை அதெல்லாம் இருக்காதானே என்ன?
இன்னும் இது இப்படி நிறைய சின்ன சின்ன சாமான் இருக்குது. இந்த மைக்குகள் இப்படி உங்களுக்கு யூடியூப் செய்யணுமா, இப்படி மைக்குகள் இருக்குது.
ம்
இது வந்து இருக்குது நாய்ஸ் கேன்சலேட் மைக் வந்து இது வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூறுரூவா வரும். நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் வந்து இது நாய்ஸ் நாய்ஸ் டிடெக்ஷன் வந்து போட்டிருக்கு வந்து.
இந்த ப்ளூடூத்தும் வச்சுருக்கீங்க எனக்கு ஹெட்செட்
ஓ இது வந்து இது வந்து சரியான இது வந்து குவாலிட்டி. இதுக்கு ஓ இதுக்கும் வந்து இப்போ நான் டூ இயர்ஸாக பாவிச்சு கொண்டு இருக்கிறேன்.
குவாலிட்டி ஒன்று.
இதுக்கும் ஒரிஜினலுக்கும் வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் காட்டில் ஆகுது சவுண்ட் வரும், அவ்வளோ சவுண்ட் இருக்கும்.
ஆ அவ்வளோத்துக்கு குவாலிட்டியாக இருக்குமோ சவுண்டு?
பேட்டரியும் அதே மாதிரி பேட்டரியும் நின்று பாவிக்கும்.
நல்லா நின்று பாவிக்கும்.
நான் ஒரு சார்ஜ் போட்டாண்டா கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக நான் பாவிக்கும் ஒரு கிழமைக்கு மேலே பேட்டரி நிற்கும்.
ஒரு கிழமைக்கு மேலேயா? அப்போ உங்களுக்கு தேவையான இதுகள் எல்லாம் வந்து இங்கே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தே வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். என்ன நீங்கள் என்ன பொருள் எடுத்தாலும் எல்லாமே செக் பண்ணி பார்த்து ஏதாவது பிரச்சனை இருக்கான்றது.
ஒரு பெரிய மவுஸ் பேடெலாம் இருக்குது. இந்த மவுஸ் பேடெல்லாம் உங்களுக்கு எல்லாம் நூற்றி எண்பது ரூபாவுக்கு தரலாம். உங்களுக்கு எல்லாம்
மவுஸ் பேட் நூற்றி எண்பது ரூபா
சரி நூற்றி ஐம்பது ரூபா போட்டுருவோம்.
எங்களுக்கா? எங்கண்ட எங்கண்ட
இது நூற்றம்பது ரூபா விற்கிறது.
எங்கண்ட டூ கே லோன்ஸுக்காண்டி ஒரு சின்ன டிஸ்கவுண்ட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரலாம்.
சின்ன நூ நூற்றி ஐம்பது ரூபாயே தரலாம்.
டூ கே லோன்ஸ் வீடியோவை பார்த்துட்டு வந்து கேளுங்க, டிஸ்கவுண்ட் வேலை பெற்றுக்கொள்ளுங்க. இப்படி நிறைய சாமானுக்கான எங்கே சேனலால் வந்து கேட்டிங்கன்னா டிஸ்கவுண்ட் வேலை வச்சிருக்கார்.
டிஸ்கவுண்ட் போட்டு நிறைய போட்டு கொண்டு இருக்கிறோம்.
நீங்கள் அதான் நீங்கள் கேட்டீங்கன்னு வந்து டிஸ்கவுண்ட்டை பெற்றுக்கொள்ளலாம். சரி, எங்களோட வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டிஸ்கவுண்ட் வேலும் கிடைச்சிக்கொள்ளும்.
நீங்கள் அது ஒரு ப்ரோமோ கோட் மாதிரி கூட வச்சிருக்கலாம். டூ கே கிட்ஸ்ன்றது
ஆ சரி, two K Ceylons two K ஸ்லோன்ஸ்ன்றது ஒரு ப்ரோமோ கோட். சரி, அண்ணனே சொல்லிட்டார். நீங்கள் எப்போ வந்தாலும் டூ கே ஸ்லோன்ஸ்ன்ற ப்ரோமோ கோட்டை யூஸ் பண்ணி நீங்கள் டிஸ்கவுண்ட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்க.
ப்ரோமோ கோடெல்லாம்
சரியா?
ரைட்.
ஓகே அண்ணா.
அதை விட எங்கள்கிட்ட நிறைய கேபிள் ஐட்டம் எல்லாமே கேபிள் ஐட்டம் இருக்குது.
ஆ ஆ இதை சொல்லலை நாங்கள். ம்
உங்கள்கிட்ட V G A to H D M I, H D M I to V G A, printer கேபிள்கள் எல்லா வகையான கேபிள் ஐட்டமும் இருக்குது. இப்போ நீங்கள் வேறு என்ன டிஸ்பிளேலுக்கு மாறி கொடுக்கணுமா அப்படின்னு எல்லாமே எல்லா வகையான கேபிள் ஐட்டங்களும் கிடக்குது. அப்போ அதுக்குள்ள பேர் சொல்லி கொண்டு இல்லாது உங்களுக்கு தேவையான கேபிள்களை நம்ம வந்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பரை கால் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம்.
ஆ ம் அதாவது கம்ப்யூட்டர்ஸுக்கு தேவையான ஃபுல் ஆக்சசரிஸ், வயர்ல இருந்து சகல ஆக்சசரிஸுமே எல்லாமே என்ன வச்சிருக்காரு என்ன?
உங்களுக்கு தேவையான நிறைய இருக்குங்க, அது பேர் சொல்லி கொண்டு இருக்க அதெல்லாம் ஃபுல் கேபிளாக இருக்குது. நார்மலாக ஹார்ட் டிஸ்க், ரேம், யூஎஸ்பி, யூபிஎஸ், எல் கம்ப்யூட்டர் அசஸ் தேவை அது அவ்வளவுமே எங்கள்கிட்ட தேவையான அளவுக்கு இருக்குது.
ம் ம் தான். ம்
ஸோ நீங்கள் அதை கோ டிஸ்பிளேல தெரிகிற நம்பரை கால் பண்ணி கேட்டுட்டு, இல்லை நீங்கள் டிரெக்டாக ஷோரூமுக்கே வரலாம், பிரச்சனை இல்லை. எங்களோட ஷோரூமுக்கு வந்து நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம்.
ம் இது உங்களுக்கு குறிப்பாக சொல்கிறேன்னா, நான் ஜ- முதல் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்போம், நாவலர் ரோட் ஜெஃப் ஜெஃப்னால நாவலர் ரோட்டில் இருக்குது. அதாவது குறிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன்னா, சோப்லோஜிக் இன்சூரன்ஸ் கம்பெனி பக்கத்தில் இருக்குது. என்ன பக்கத்தில் வந்தீங்கன்னா தெரியும், இதில் பெரிய போர்ட் போட்டிருக்கும். அதான் வெற்ற.
இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் இந்த இந்த நம்பர் எனக்கு கூகுளில் சர்ச் பண்ணினீங்கன்னா எங்கள் டிரெக்ஷன் வந்து காட்டும்.
ஆ
எங்களுக்கு கூகுளில் கடைசியாக ட்ரிபிள் சிக்ஸ் ஹண்ட்ரட் முடிகிற நம்பரை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணினீங்கன்னா எங்களோட எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் காட்டும். இல்லை சதுலக்ஷன் சர்ச் பண்ணினாலும் ஓகே தான். அப்படி எங்களோட ஹெட்ஃபோனுகள் அப்படி எல்லாம் நிறைய எல்லாமே சீப்பான ப்ரைஸுகளில் தான் இருக்குது.
ஆ ஓகே.
ஹெட்ஃபோன் எல்லாம் வந்து நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
நூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து.
இயர்ஃபோன் வந்து நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆ நூற்றி ஐம்பது ரூபா ஏர்ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்போ எல்லாமே இருக்குது.
அதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து எவ்வளோ லெவலில் இருக்காம். உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விலையில எடுத்துக்கொள்ளலாமா என்ன?
நூற்றி நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மட்டும் இருக்குது.
ஆ,
அப்புறம் தேவையானதுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
உங்களுக்கு தேவையான சகல ஆக்சசரிஸும் இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றது
இது ஆர்ஜிபி ஃபேன்ஸ் என்ன?
மற்ற கேமிங் இது ஆர்ஜிபி ஃபேனுகள் வந்து ஏஜ் ஏஆர்ஜிபி வந்து இது வந்து கனெக்ட் பண்ணினா தெரியும்.
உங்களோட கம்ப்யூட்டரை மோடிஃபை பண்ணணும் அப்படியா இதுகளுக்கு நீங்கள்
இது வந்து இதை நீங்கள் லைட் அதில் அதை ஒன்று ஒன்று மட்டும் சும்மா உங்களை போட்டு காட்டுறேன்.
ஆ போட்டு காட்டலாமே. ஆ வாங்க போட்டு பார்ப்போம். இப்போ இதான் அண்ணன் சொன்னேன், அந்த ஆர்ஜிபி லைட் செட்டப் உள்ள பார்ப்போம். அது ஃபுல்லாக செட் சிஸ்டமாகவே காட்டுறேன் டக்கான்னு போட்டு பார்த்துட்டோம். உண்மையிலே
அது வந்து ரிமோட் உங்களுக்கு தேவையான கலர்களை வந்து மாற்றலாம்.
ஆ அது என்னென்னா உள்ளே இருக்க அந்த ஆர்ஜிபி லைட்டுக்கு ஒரு ரிமோட் தருவீங்க.
உங்களுக்கு தேவையான கலர்களை.
அதை வச்சு நீங்கள் உங்களை விரும்பின கலரை மாற்றி கொள்ளலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கேமிங் பிசி என்ன, கேமிங் பிசிக்கான சிஸ்டம்.
ஓ,
சிபியூ ஃபுல் செட்டப்புக்கும் கேமிங் மட்டுமே செஞ்சுருக்கேன். நான் ஃபுல்லாக ஃபுல்லாகவே கேமிங் தான், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி சகல வசதியோடையும் செய்யப்பட்டிருக்கு.
கேமிங்கில் எடிட்டிங் எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
அதைத்தான் இப்போ போட்டு பார்த்துனாங்க. உண்மையிலேயே வேறு லெவலான் இருக்கு. சரி என்ன, இதோட எங்க வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்னு நினைக்கிறோம்.
முடிச்சு
எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே காட்டியிருக்கோம். எல்லா அக்சசரிஸும் இந்த கடையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம்.
எங்களை அதுக்குரிய கேமிங் கேசிங் வேணுமென்றாலும் எங்கள்கிட்ட இருக்குது.
என்ன? ம் ஆ
அதுகளையும் வந்து நீங்கள் தேவையான அளவு பெற்றுக்கொள்ளலாம். மற்ற அவங்க யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் Two K Ceylon's மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ம் நல்லா சப்போர்ட் ஒன்று தாங்கும்.
டூ கேஸில் உனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அவங்கள இன்னும் வளர்த்து விடுங்க.
அண்ணன் நல்லா சொல்கிறாரு என்ன. ஓகே, அதே மாதிரி எங்களோட யூடியூப் டிக்டாக் டிக்டாக்ல போய் டூ கே சிலோன்ஸில் போய் எங்களோட வீடியோ ரீபோஸ்ட் பண்ணிட்டு இங்கே வந்து நீங்கள் டிஸ்கவுண்டோட பெற்றுக்கொள்ளலாம். என்னென்ன
கட்டாயம் நீங்கள் அவங்க அதான் அப்போ என்ன சொல்லணும், இதை அவங்க அவங்க இதை வந்து நீங்கள் ப்ரோமோ கோட்டாவே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள்.
டூ கே Ceylon's.
சதுலக்ஸில் வந்து நீங்கள் யூகேசி லோன்னு சொல்லி நீங்கள் அந்த ப்ரோமோ கோட்டா வந்து நீங்கள் வந்தீங்க கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் சொல்கிற எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் தருவோம்.
ம்
அவங்கள்ட்ட சொல்லாத விஷயம் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஓகே, இதோட எங்களை வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம்.
Thank you.
Okay, bye.